தேவாதாசி தேவாதாசி தேவாதாசி.
தேவாதாசி. அப்பா என்னது இதுல எனக்கு ஆளை பார்த்த உடனே மயக்க
நான் யாருன்னு
காசு விட கூட்டிட்டு நம்மளால மேலாது.
எங்க நல்லா இருக்கீங்களா?
ஓ, நான் சூப்பரா இருக்கிறேன்.
நீ எங்க வேலை செய்யறீங்க?
நானா நான் மூளைக்காட்டு வாதாரோட கெட்டிக்கார ஆடி இருக்கிறேன்.
எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாரு?
ஒரு நாளைக்கு 750 ரூபா கொடுக்குறாரு.
750? சி, 750 ரூபா ஒரு காசா?
ஆமா.
அதனால என்ன விளக்கம். தேவாதாசினா எங்க அம்மா இருக்காங்களே மங்களதாசி.
மங்களதாசி
எங்க அம்மா வம்ச வழி பரம்பரையே தாசி பரம்பரை.
தாசி. நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்களாமா என்ன செய்வோம் தெரியுமா? அந்த கைய தட்டி காசு வாங்கும். கைய தட்டி காசு வாங்கும். தாசி ஆச்சுதே நாங்கள் தாசி ஆச்சுதே தாசி ஆச்சுதே கைய காட்டி காசு வாங்குவோம். தாசி ஆச்சுதே தாசி ஆச்சுதே.
தலைவரே அடிக்காத. ஓ.
தம்பி, ஒரு காலையானை மண்ணில் வைக்கும் தாசி ஆச்சுதே.
பாருங்க, நாங்க போகிற பொழுது ஒரு வேலைக்கு எந்த வேலைக்கு நாங்க போக மாட்டோம்.
ஓ ஆமாம், போக மாட்டோம், போக மாட்டோம்.
வெயில்ல போக மாட்டோம், அருவாய் எடுக்க மாட்டோம், களைக்கட்டு எடுக்க மாட்டோம், கொடுவாய் எடுக்க மாட்டோம், வெயிலே வேலை செய்ய மாட்டோம்.
ஆமாம், மாட்டோம். ஆமாம், போற வெயிலுக்கே போகாது வேலை.
நெல் அறுப்பது கிடையாது, களை கொத்த போறது கிடையாது, ஏரி வேலைக்கு போக மாட்டோம்.
நீங்க சரிதான் சரிதான்.
நாங்க செய்வதெல்லாம் தாசி தொழில்.
ஆ
இந்த ஊர்ல எந்த ஊர் இருக்கிறதோ அந்த ஊருக்கு நாங்க போனா பெருத்த பணக்காரனா பார்ப்போம்.
ஆ ஆ ஆ வர்றா.
அப்படி பார்த்து உன்ன மாதிரி ஒரு ஆளை கையில போட்டுக்கோங்க.
ஆ கையில போடுவீங்க.
கையில போட்டுக்கிட்டு அவனுக்கு வேண்டிய சம்பளத்தை கொடுத்துருவோம்.
வேண்டிய வருமானம் கொடுக்குற ஒரு ஆளுக்கு இது கூட்டம் எடுத்தா கை மேல என்ன என்ன சொல்ற?
யாரு? அதான். அதனால பெருத்த பணக்காரனா பார்த்து அவங்கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் வசூல் பண்ணிடுவோம் நாங்க.
அவரோட பெரிய ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு.
என்னது? யாரு?
இங்க வர்ற வருமானம் பூரா 2 நாள்ல அள்ளு அள்ளு அள்ளிட்டு இருக்கிறாரு.
ஐயோ, பெரிய பணக்காரன், பெரிய பணக்காரா.
ஜெயராம நாளை கிடையாது.
அப்படி பெட்டி ரப்ப பணம் தான் போதும்.
போதும்.
நான் அப்பவே
காலையில உனக்கு தண்ணியும் போடுவாரு, தண்ணியும் கொடுப்பாரு.
ஐயோ நல்ல மனுஷன் போ வந்து ஆபரேட்டர் வேலை செய்யறாராம்.
யாரி போட வந்தோம்ல.
அதெல்லாம் ரொம்ப அதிகமா செய்வாரு. அப்பெல்லாம் வேணாம்.
சரிதான். அதிகமா குடிக்கூடாது, உடம்பு கொடுத்துரும்.
மெல்லிசா மெதுவா நல்லா போடுறா.
மெதுவான ஆளை பார்க்கணுமா?
பணம் அதிகமா வரணும். ஆனா ஆளு ஆமா அந்த மாதிரிதான் ஆள வேணும்.
மெலிசா வேணும் வேணும்னு ஓடிச்சு மடியில் கட்டுற மாதிரி ஆளு கூட்டு இருந்தா எங்க வேடி அடங்குறாரு.
யாரு? ஐயோ அவரு செய்வாரா?
மெலிசா ஓடிச்சு மடியில் கட்டுற மாதிரி.
ஐயோ அவர் வீட்டு. அதனால இந்த பாரு,
என் மாலை ஏறுனா தார் ரோட்ல ஜல்லி மிஷின் ஏறுற மாதிரி தான் இருக்கு.
இந்த வீதிடமாக போவோம். அப்படியே நோட்டை பார்த்துக்கிட்டே போவோம். போனா நாங்க கஞ்சாடியிலே பாத்துருவோம், யாரு பையில பணம் இருக்குது அப்படின்னு அப்படியே ஓரக்கண்ணாலே பார்ப்போம். அப்படியே ஆமா, அப்படி கண்ணை காமிச்சா போதும்.
அவட கை கட்டி கூட்டு வந்துருங்க.
இந்த பாரு, அப்படியே அங்க வந்துருவாங்க.
வந்துருவாங்க.
ஆமா, அதாவது தொட்டா போதும். தொட்டாவே 10,000 மேல தொட்டாது.
உன்னை தொட்டா
ஆடை தொட்டா 5,000, என் பாவாடை தொட்டா 10,000.
ஏன்னா தேளுங்கன்னு வரிதா?
ஏன் இல்லையா?
இல்ல பாவாடை தொட்டா 10,000 ஓட்ட மணி எப்படி விட்டு நாடு எடுத்துட்டு வருவேன்.
தம்பி கேட்டு மத்தால தம்பி கேட்டு பாரு, அவரு சொல்லுவாங்கல்ல
ஏன் உன் கையில் தாங்கிறவன் என் கையில் இருக்கிற அடிக்கிற அடிக்கிறது காந்த பழக்கம் திரும்பி பாப்ப தம்பி.
கைய. அத மாதிரி வீரமாக சென்று பெருத்த பணக்காரனா பார்ப்பது, அவரிடத்திலே பணத்தை வசூல் செய்து நாங்க அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
போன் எதுவும் இல்ல,
அதனால இன்னைக்கு ஆளு வேணும். அதனால இன்னைக்கு ஆளு வேணும், ஆளு வேணும் தம்பி.
போன் எடுத்து நானு
ஹலோ
வேணாம் வேணாம் பிரின்சிபல்.
ஹலோ,
காதுல வாங்கி போற பொம்பளை.
இல்ல கேட்கல. சரி, ஹவுஸ் ஸ்பீக் போடணும். ஹலோ, வானாபுரம் இன்ஸ்பெக்டரா?
ஏய் வாணா பிரின்சிபல்ரா.
மொழி துறப்பட்டா? ஆமா சார், அங்கதான் இருக்கேன். ரூம் அங்கதான் மூணாவது மாடியில எடுத்திருக்கேன் நான்.
ஏன்டா பொண்டாட்டி வந்து மாட்டிட்டான்டா.
ஆ ஆ ஆ அதெல்லாம் வாங்க, சிம்பிளா வாங்க. ஒரு 50,000 எடுத்துட்டு வாங்க.
ஏ என்னதா அவன் பொண்டாட்டி தாலி தான் எடுத்து வச்சுட்டு வரணும்.
சிம்பிளா கொஞ்சமா 50,000. ஒரு நைட்டு, ஒரு நைட்டுக்கு மட்டும்தான் அது.
ஒரு
இல்ல இல்ல, அது மதிப்பெல்லாம் ஆகாது. ஆஹா, நான் ஒத்துக்க மாட்டேன் மேடம். வாங்க.
ஒரு நைட்டுக்கு 50,000.
ஆமா ஆமா, வரும்பொழுது ஒரு பிரியாணி, ஒரு குவார்டரு பீரு வாங்கிட்டு வாங்க.
அப்புறம் சரியா புடிச்சு.
ஆ ஆ ஆ சரிங்க, வந்துடுங்க காலையில் சீக்கிரம். யாராவது வந்துருவாங்க, ரூம் போட்டுருவாங்க அப்புறம்.
ரூம் போட்டுருவாங்க.
ஆமா, ஒரு மாசத்துக்கா? மாசத்துக்கெல்லாம் 3 லட்சம் ஆகுமே.
ஏ அப்பா பாட்டுக்காரரா 3 லட்ச ரூபா வேணுமா?
ஆ சரிங்க, சரிங்க, வந்துருங்க நீங்க. சரி, யாரு வந்தாலும் சரி, உனக்கு தான் முதல் இடம். வாங்க, பாய். ஐயோ, எனக்கு கையும் ஓடல, காலும் ஓடல.
கூட்டிட்டு போய் ரெண்டு காலை போட்டு கூட்டிட்டு வா. ஏன் முகம் கொடுத்து மதி மாட்டேங்குது.
அதுவும் அது போடு வரணும் கீரணும்
அதெல்லாம் கூட்டு போய் லோன் மாட்டுக்கு போட்டு விடுவாரு.
போடு வரா. இந்த மாதிரி இப்ப என்ன பண்ற, உனக்கு அவர் கொடுக்குற சம்பளம் பத்தாது, நான் உனக்கு ஒரு நாளைக்கு 12,000 தரேன்.
ஒரு நாளைக்கு 12,000.
ஆமா ஆமா,
அம்மாச்சி
கூப்பிடாட்டியா?
இல்ல ஒரு நாளைக்கு 12,000.
ஆ
பொண்டாட்டா ஓட்டமா வாத்தியாரு 750 ரூபா ஒரு நாளைக்கு கொடுக்குற எருமை மாட்டு போட்டு அடிக்கிற மாதிரி என்ன அடிக்கிறான்.
முண்டாட்டி வாத்தமானா? டேய் வானாம்டா.
நான் என்ன சொல்றேன்னா, நாளைல இருந்து இந்த ஆட்டமான ஒரு மயிர் வேணாம், வேற ஆட்டத்துக்கு வர முடியும்னு சொல்லிடு.
ஆ ஆ டேய் வானாம்டா.
நேரா குட்டு குட்டு ஓடு, ஏன் கூரை விட்ட பிரிச்சு போடு.
ஆ ஓ இல்ல வதி
ஏன் ஒரு நாளைக்கு 12,000 பொண்ணுதான் ஓட்ட போறேன். ஒரு நாளைக்கு 12,000னா அப்ப ஒரு மாசம் ஏன் எதுக்கு பேசுறா பணக்காரன். ஒரு நாளைக்கு 12,000னா ஒரு மாசத்துக்கு எத்தனாயிரம் வருது?
கோய்தா கோய்தா.
ஒரு வருஷத்துக்கு 1,20,000 ரூபா.
1,20,000 ரூபா. அக்கா அக்கா என்ன கூட ஒரு ஆட்ட முடியுமா, அசைக்க முடியுமா?
நீ வெளிநாட்டுக்கு போய் கூட சம்பாதிக்க முடியாது.
நானா சரியா ஒரு நாளைக்கு 12,000 இல்லையா?
ஆமா, ஏங்க துப்புறீங்க? துப்ப போயிட போறான் வீட்டுக்கு போயிட்டு.
அப்படியா?
சரி, அதால சரி
முதல்ல வேலைக்கு ஜாயின் பண்ண போறேன். தேவடியா போய் அவசரம் குடும்பம் போய் கும்பிடுறான்டா.
சரி, நேரமாகுது எனக்கு, எனக்கு நேரமாகுது.
சரி என்ன வேலை அப்படின்னா ஒரு நாளைக்கு 12,000ங்கிற எனக்கு என்ன வேலை?
ஓஹோ, வெயில் படாத வேலை, நெகத்திலேயே மண்ணு படாது.
வேலைக்கு போக வேணாம்.
ஆமா, அதாவது காட்டுக்கு போக வேணாம், புடவை எடுக்க வேணாம், மம்டி எடுக்க வேணாம், விறகு கூட வெட்ட வேணாம்.
சரி சாமி எனக்கு அந்த மாதிரி வேலை தான் வேணும்.
வேலைக்கு போய் போய் கருத்து விட்டுனா அதனால வேலைக்கே போக கூடாது.
ஐயோ
சேர் மேல உட்காந்துருக்கணும்.
உட்காந்துக்கிட்டே இருக்கிற வேலைதான்.
அயன் பண்ண சட்டை கலையாது.
அதுக்கெல்லாம் கலையவே கிடையாது. வாடுற தலை அப்படியே இருக்கும்.
காலையில வேலைக்கு வந்தா சாயங்காலம் பணம் கொடுத்துருவா.
கண்டிப்பா.
சாமி சாமி எம்மா உன் காலில்
அவரு சாப்பாடு பரிபூர்ணமான சாப்பாடு.
உன் காலை நான் புடிச்சுக்கிறேன் சரியா?
காலை பிடிக்கிறியா?
என் சாமி எனக்கு இந்த வேலையை கொடுத்துரு எப்படியாது.
ஆஹா, உனக்கே உனக்கே உனக்கே.
ஆமா, என்ன வேலைம்மா எனக்கு?
ஓஹோ, இவ்வளவு சம்பளம் கொடுக்குறிய, வேலை என்னன்னு கேக்குற.
ஆமா,
வேலை பத்தி சொன்னாக்கா நீ எங்கேயுமே போக கூடாது, என்கிட்ட தான் இருப்ப.
ஒன்னுக்கிட்டே நான் கிடக்குறேன் சாமி.
ஆமா, கடைசி வரையும் இருப்ப. அது மாதிரி வேலை, அது மாதிரி வேலை.
ஆமா, என்ன வேலை?
சேலத்து சின்ன மாமா சேர்த்து வைக்கணும் பெரிய மாமா.
மாமா சேர்த்து வச்ச பெரிய மாமா,
இந்த ரோட்ல யாராச்சும் பணக்கார ஆம்பளைங்க போனாங்கன்னா சேலத்து சேலத்து சின்ன மாமா சேர்த்து வைக்கும் பெரிய மாமா.
சேலத்து சின்ன மாமா சேர்த்து வச்ச பெரிய மாமா,
கும்பகோணத்து மாமா கூட்டி வைக்கும் பெரிய மாமா.
கும்பகோணத்து மாமா கூட்டி வச்ச பெரிய மாமா.
கூட்டி வைக்கும் பெரிய மாமா.
தைதா தைதா தை தை ததா ததா.
ஆமா டாப்பரு வர வர கூப்பிடு.
ஏ மாமா டாப்பரு வர வர கூப்பிடு,
ஆமா டாப்புடு வர வர கூப்பிடு.
ஆமா டாப்பரு வர வர கூப்பிடு.
ஆமா டாப்புடு வர வர கூப்பிடு.
வர வர கூப்பிடு.
வந்தா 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 வேலை ஆகுது.
ஏய், இந்த வேலையை நம்பி ஆட்டோ ஆடுற வேலையை விட்டேன். ஊட்ட வேலை பிரிச்சு போட சொன்ன இவன் நடையில மாமா வேலை பார்க்க சொல்றான்.
பிரிச்சாச்சு ஊட்ட.
ஏப்பா அண்ணனோட போய் பிரிச்சுட்டு வரட்டும் கூட்ட.
ஏம்மா இருடா வர தேடப்பையா.
இந்த வேலைக்கு ஒத்துக்கினாரு அவரு, ஒத்துக்கினாரு, நீங்க ஒத்துக்கினீங்க.
ஏம்மா நான் ஓத்துக்கினேன் கூடலூருக்கு நான் ஆட்டாட வந்தேனா இல்ல உனக்கு மாமா வேலை டாப்பர் வேலை டாப்பர் வேலை நான் டாப்பர் வேலை பாக்குறேன்னா ஏய்
ஆஹா,
டேய்
எப்பா சாமி வாஜாரி சொல்லிட்டியா?
ஆமா,
எப்ப வேலை சொல்லல.
ஏ சத்தியமா சொல்லிட்டு வந்துட்டான்.
ஆறு சொல்லியாச்சு, ஊட்ட பிரிச்சாச்சா?
ஏய் இந்த முருகப்பெருமான் செஞ்சா நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
டேய் அப்பா, டேய் வேணாம், தீபாவளி சொல்லு.
ஆ ஆ
750 ரூபா 250 ரூபா கம்மி பண்ணிக்கிட்டோம். எனக்கு 500 ரூபா கூலி கொடுக்கட்டும்.
ஏய், நீ வந்த உடனே வேற ஆளை வச்சுக்கிட்டாரு.
சரி, அந்த 500
அது
ஏ சாமி, எனக்கு ஊருக்காரன் போடுற சோத்து கூட போடுங்கடா சாமி.
சரி சரி
நான் தின்னுபிட்டு ஆட்டம் ஆடுறேன்.
சரி, 500 ரூபாய் கூலி தானே கேக்குறான்.
நான் தேவடியா புண்டை காட்டுற வேலை எனக்கு வேணாம்.
சரி
இவன் மாமா வேலை பார்க்க சொல்றான், தலை பிடிக்கிற வேலை பார்க்க சொல்றான்.
தம்பி, சரி அண்ணன் பிள்ளை ஏதோ கேக்குற செஞ்சு 500 ரூபாய் சம்பளம் போருமா?
போதும் சாமி.
சரி, அதுல ஒரு நைட்டுக்கு எனக்கு 250 ரூபாய் கொடுத்துரு.
கான்சன
பிச்சைக்காரி கடன் சொல்லிட்டு போவான் நடக்குது.
அப்புறம் நான் அங்க போய் வாயில கிட்ட சொல்லிட்டேன்.
லஞ்சம் இல்லாத ஊர் பஞ்சம்.
இல்ல ஜாய்
பஞ்சம்
அண்ணா அவன் அடிக்கிற எனக்கு வேணாம், அவன் வேற ஆளை பாருங்க.
ஆமா, அடி கீரை அடி கீரை.
சரி, நீ இல்லைன்னா போய் போகுது. எனக்கு வேற ஆள் ரெடி பண்ணிட்டேன் ஒரு ஆளை.
ரெடி பண்ணிட்டேன்.
ஆமா, ஏமாபுரி பட்டணம்.
யாருக்கு? அப்பா பெரிய பணக்காரன் நடக்குறப்பா.
அந்த நாட்டு அரசர இந்த திருவிழாவுக்கு வந்தாரு.
திருவிழாவுக்கு போறதுக்கு கூடலூருக்கு வந்தாரு.
இன்னைக்கு போறதுக்கு வந்தாரு.
முருகன் திருவிழாவுக்கு.
திருவிழா பார்க்க வந்தாரா?
முருகன் திருவிழாவுக்கு.
அவர் வந்தாரா? அவர் வந்தாரா?
வந்தாரு. வந்த உடனே
வந்துட்டாரு.
கண்ணை காட்டி சுத்துக்கு முடிய வந்துட்டாரு.
என்ன பார்த்த உடனே, வா, என்ன ஊரு, நீ எங்கிருந்து வரீங்க, இவ்வளவு அழகா இருக்கீங்களே, அதனால உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டாரு.
பர்றா.
சத்தியமா எனக்கு திருமணம் ஆகல. தாலி மேல சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆகலைங்க. எனக்கு கல்யாணம் ஆகலன்னு ஏன் தாலி மேல சத்தியம் பண்ண எடுத்து காட்டினேன்.
ஓ தாலி மேல இது ஒருத்தன் கட்ட தாலியெல்லாம் பிரச்சனை, ஓர மாதிரி கட்டுற தாலி அது மேல சத்தியம் பண்ணல பண்ணலாம் இல்லையா?
அவரு தாலியே இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை பார்க்கணும், உன்னை சேரணும்,
பார்க்கணும். நாம ரெண்டு பேரும் ஏய் கேட்கணும்.
ஏய்
ஆடுறான். ஐயோ ஓ.
என்ன விஷயம் அப்படின்னு கேட்கணும். அதனால அவர் வந்து பெரிய அரசரு. அதனால அவரை நான் வளைச்சு வீல் ரூம்ல போட்டு போட்டு வச்சுக்கிறேன்
எல்லா பணத்தையும் சொத்து பத்து பூரா புடிங்க முடு.
மொத்தமா. நீ எப்படி சொல்ல, நான் அப்படி கேக்குறேன்.
ஆமா, கேக்குறியா?
கேக்குறேன்.
காலையில எனக்கு உதவி பண்ணு கொஞ்சம்.
என்னது?
சோத்துல கறியில எனக்கு சேர்த்து விடு.
தம்பி, எனக்கு ஐடியா எல்லாம் அப்பப்ப நீ தான் சொல்லி சொல்லி கொடுக்கணும்.
அந்த வாத்திர கூட்டிட்டு வா.
ஆமா, அதனால அவர் இங்கதான் இருக்காரு, வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிறார்.
நீ பூட்டி வச்சுக்கிற, ஏன்னா திறந்து விட்டா ஓடி போடுவாரு.
தப்பித்தவர். ஆமா, நான் அவரு ஓடி போடுவாரு.
அவர் ஓட மாட்டாருமா. அவன் பொண்டாட்டிக்கிற அது குரங்கு குரங்கு.
கண்டிப்பா.
இதுக்கு இது மாதிரி ஐயோ.
தேவா
கூஜா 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 கூஜா.
ஏய்
என்ன அப்படி கூப்பிடுற?
ஏய் என்ன என் வீட்டுல நாயெல்லாம் தான் கூடும்.
அதனால வீட்டுல போட்டு லாக் பண்ணி வச்சிருக்கேன். அந்த சாவி உங்ககிட்ட தான் இருக்குது.
சாவி ஆகிட்டு இருக்குது.
எந்த சாவியா?
வீடு சாவிமா?
பூட்டு என்கிட்ட இருக்குதா வீட்டுல?
ஆமா, சாவி ஆகடு.
சாவி உங்ககிட்ட தான் இருக்குது.
வீட்டு வாங்கிட்டு இருக்குது.
அது இல்ல, இதா இருக்குது பாரு, பத்திரம் பத்திரம்.
சாவி ஆகடு. பத்திரம். ஆமா,
அதனால யாரு வந்தாலும் திறக்க கூடாது.
தரக்கூடாது.
ஆமா, அவர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் வார்த்தையாடி இந்த சொத்து சுகம் நாடு நகரம்
அவரை முதல்ல சேர்த்துரு. சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் புடி.
ஓ லவ் பண்ணிட்டா என்னை விட்டு பிரிய மாட்டாரு.
ஆமா ஆமா, என்னென்ன பண்ணணும்?
அது மாதிரி என்னென்ன பண்ணணும்?
ஜிக்கா ஜிக்கா ஜிக்கா.
நாட்டை எழுதி வாங்கணும், வீட்டை எழுதி வாங்கணும், அவரு பொன் பொருள் ஆடை ஆபரணம் எல்லாத்தையும் வாங்கிட்டு
ஆமா ஆமா, அதெல்லாம் வெளியே சொல்லாத.
இல்ல நீ நானும் தான் பேசிக்கிறோம்.
முதல்ல அவரை சேரு. வா முடியா.
சரி, ஓகே ஓகே.
மன்னவாரு.
மன்னவரை மன்னவரை தன்னை தேடி இந்த மங்கையாலும்.